நீங்க நல்லா இருக்கணுமா? கொழுப்பை சாப்பிடுங்க, நல்லா கொழுப்பை சாப்பிடுங்க, நல்லா நல்ல கொழுப்பை சாப்பிடுங்க. என்னடா கம்பி கட்டுற கதையா புதுசா கிளப்பியிருக்க அப்படிதானே உங்க மைண்ட் வாய்ஸ். ஒன்றும் இல்லை, கொழுப்புல ரெண்டு வகையான கொழுப்பு இருக்கு. நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்பு. நல்ல கொழுப்பை நம்ம நிறைய சாப்பிடணும், கெட்ட கொழுப்பை தவிர்க்கணும். இதை நாம தெரிஞ்சுக்கிட்டா போதும், லைஃப்ல லைஃப் எக்ஸ்பெக்டன்சில தேறிடலாம். நான் டாக்டர் சிவகுமார், குழந்தைகள் நல மருத்துவர், Janya Child Clinic சென்னையில இருந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட், எப்படி மனுஷங்கள்ல நல்லவங்க இருக்காங்க, கெட்டவங்க இருக்காங்க, அந்த மாதிரி தாங்க கொழுப்பும். நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. ஸோ நாம எதை தேர்ந்தெடுக்கிறோங்கிறத பொறுத்து தான், எப்படி நம்ம பார்ட்னரை நாம தேர்ந்தெடுக்கிறோமோ அந்த மாதிரி தான். நீங்க கெட்ட கொழுப்பை தேர்ந்தெடுத்தீங்கன்னா சீக்கிரமா போய் சேர்ந்துருவீங்க. அதே நல்ல கொழுப்பை சேர்ந்தீங்கன்னா நீண்ட நாள் ஆரோக்கியத்தோட இருப்பீங்க. ஸோ இதுதான் பேசிக். அப்போ என்னடா இது கெட்ட கொழுப்பு நல்ல கொழுப்புனா, இது என்னுடைய ஃபங்க்ஷனை பொறுத்து. இந்த கொழுப்பு சத்துல ஹெச்டிஎல்னு சொல்கிறோம், எல்டிஎல்னு சொல்கிறோம். ஹெச்டிஎல், எல்டிஎல், எல்டிஎல்ங்கிறதெல்லாம் கெட்ட கொழுப்பு, ஹெச்டிஎல்லாம் நல்ல கொழுப்பு. இந்த பேசுறதெல்லாம் ஒன்றும் புரியல தானே? சரி, கண்டுக்காம விட்டுருங்க. இதயத்துக்கு நல்லா பண்றதெல்லாம் நல்லது பண்றதெல்லாம் நல்ல கொழுப்பு, இதயத்துக்கு ஆபத்து உண்டு பண்றதெல்லாம் கெட்ட கொழுப்பு. அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதயத்துக்கு போற ரத்த நாளங்கள்ல அடைப்பு ஏற்படுத்தி நமக்கு ஹார்ட் அட்டாக்கு, ஸ்ட்ரோக்கு, டென்னு, பிபி, சர்க்கரை இந்த மாதிரிலாம் உண்டு பண்ணுது இல்லையா, இதெல்லாம் கெட்ட கொழுப்பு. இதயத்தை நல்லா மேம்படுத்தி சீரா ரத்த ஓட்டத்தை மெயின்டைன் பண்ணி ஒரு பிளட் ஏதாவது பிரச்சனையா இருந்தால் உடனே கிளாட் ஆகிறதுக்கும் மசில் ஆக்டிவிட்டிக்கும் எனர்ஜிக்கும் உதவுறதெல்லாம் நல்ல கொழுப்பு. ஓகேங்களா? இது ரெண்டுக்கும் நடுவில் கூட ஒன்று அங்கங்கே ஓடிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கும். அது ஒரு முழுக்க முழுக்க நல்லதும் கிடையாது, முழுக்க முழுக்க கெட்டதும் கிடையாது. அந்த கொழுப்பு சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் எல்லாம் அந்த கொழுப்பு வகையை சேர்ந்தது. ஸோ குட்டு பேடு ரெண்டுக்கும் நடுவால. ஓகேங்களா? சரி, இப்போ கெட்ட கொழுப்பு அப்படின்னா என்னன்னா, ஆர்டிஃபிஷியலாக இண்டஸ்ட்ரீஸில் தயாரிக்கப்படுகிறது, ப்ராசஸ்டு ஃபுட்டில் இருக்கிறது, பேக்டு ஃபுட் ஐட்டம்ல இருக்கிறது, இதெல்லாம் கெட்ட கொழுப்பு. டால்டா முக்கியமானது. ஸோ நம்ம கடைகளில் மலிவாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்ற எண்ணெய் பலகாரங்களில் இந்த மாதிரியான கெட்ட கொழுப்பு நிறைய இருக்கு. அதே சமயம் பேக்டு ஃபுட் ஐட்டம்ஸில் கெட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக வச்சிருக்கிறது எல்லாத்துலேயும் கண்டைன்ஸ் டிரான்ஸ் ஃபேட்ஸ். ஈவன் பிஸ்கெட்கள் எல்லாம் கூட நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ் ஃபேட் அப்படின்னு இருக்கும். இந்த டிரான்ஸ் ஃபேட்டுங்கிற வார்த்தையை கேட்டாலே நம்ம எட்டுக்காத தூரம் ஓடிடணும். ஏன்னா அது அத்தனையும் கெட்ட கொழுப்பு. ஓகேங்களா? So pizza, burger, mozzarella cheese, அந்த சீஸு, இந்த சீஸ்னு என்னென்னமோ கேள்விப்படாத பேர்லாம் இருக்கும் சீஸில். அது எல்லாமே கெட்ட கொழுப்பை சேர்ந்தது. சரியா? அதே நல்ல கொழுப்பு என்ன? வால்நட்டு, பீனட்டு, பாதாம், ஒன்றும் இல்லை, ட்ரை ஃப்ரூட்ஸில் கிடைக்கிற சத்து எல்லாமே நல்ல கொழுப்பு சத்து அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ ட்ரை ஃப்ரூட்ஸ் நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நல்ல கொழுப்பு போய் கெட்ட கொழுப்பு கூட சண்டை போட்டு அவனை அகற்றிரும், அவனை வெளியேற்றிரும். அவ்வளோதான். ஒரு இடத்துல கெட்டவன் 10 பேர் இருக்கான்னா நல்ல ஒரு 5-6 பேர் விட்டோம்னா அந்த கெட்டவனை துவம்சம் பண்ணிடுவானுங்கள, அந்த மாதிரி தான். ஸோ நல்ல கொழுப்பு கொஞ்சமாவது நீங்கள் உடம்புல சேர்த்திக்கணும். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் எண்ணெயும் நல்ல கொழுப்பை சேர்ந்தது தான், ஆனால் அதையும் அதிக அளவு எடுத்துக்க கூடாது. அதே மாதிரி தான் கடல் எண்ணெயும். சரி, இந்த நல்ல கொழுப்பை என்ன சொல்லுவோம்னா அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ்னு சொல்லுவோம். மோனோ அன்சாச்சுரேட்டட், பாலி அன்சாச்சுரேட்டட், இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் இதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஈவன் சன்ஃப்ளவர் ஆயிலாம் கூட இந்த மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் வகையை சேர்ந்தது. ஸோ நல்ல கொழுப்பு தான், மிதமான குவான்டிட்டியில் நீங்கள் எடுத்துக்கலாம். சரி, இந்த எடுத்துக்கவே கூடாதது உங்களுக்கு தெரியும், pizza, burger, cheese, packed food item, packed நான் வெஜிடேரியன்லாம். இந்த ரெண்டுக்கும் நடுவால இருக்கானுங்கல்ல, நான் சொன்னேன்ல, நல்லவனும் கிடையாது கெட்டவனும் கிடையாது, அப்பப்போ அவன் குணத்தை மாற்றிக்குவான். அது நம்ம சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ்னு சொல்கிறது. முக்கியமாக பார்த்தோம்னா ரெட் மீட்டு, நெய், இதெல்லாம் அளவாக எடுத்துக்கிட்டால் அற்புதம். அதுக்கு மேலே போனால் ஆபத்து, ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் இன்னும் பெட்டராக நம்ம எப்படி எப்படி ஹெல்த்தி ஃபுட் ஃபேட்டை சாப்பிட்டுக்கலாம், ஹெல்த்தி ஃபேட்டை இன்க்ளூட் பண்ணிக்கலாம், ஹெல்த்தி ஃபுட் என்னென்ன, சக்தி, ஆரோக்கியம், எனர்ஜி, இது எல்லாமே என்னென்ன எந்தெந்த வகையில் கிடைக்குது எல்லாத்த பற்றியும் டீட்டெயிலாக பேசுகிறேன். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுதான் நம்மளை மோட்டிவேட் பண்ணும்.